தனித்துவம் கவிதை முனைவர் ஜோகி செந்தில்குமார், உதவி பேராசிரியர், ஆங்கிலத்துறை, காம்பெலா பல்கலைக்கழகம், Ethiopia. மேலோர் செயல் மிக்க பலவும் செய்ய தனித்து செயல்பட தனி ஓர் துணிவு வேண்டும். சான்றோர் கருத்துரைக்க சரிநிகர் நிற்க ஆங்கோர் தனித்தவம் பெற்றிட வரம் வேண்டும். எங்கும் எதிலும் தேர்ச்சியுற நிகர் மானுடர் வளம்பெற வகை ஒன்று வேண்டும். பேச்சிலும் மூச்சிலும் கனவு மேம்பட நாவிலோர் நல்வார்த்தை கொணர்ந்திட வேண்டும். விண்ணோர் உலகத்து வசப்பட யாவும் தெளிவுற மண்ணோர் உலகத்து செயல்பட வேண்டும். ஊரும் உலகும் உன் பெயர் சொல்ல நல்வினை நாளும் ஆற்றிட வேண்டும். நன்றி, வணக்கம்.